ரொம்பவே பிரபலமான இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுடைய மகனான மனோஜ் அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த இழப்பானது யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமாவும் இது பொய்யா இருந்துடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய மனசையுமே பதற வச்சு சோகத்துடைய உச்சத்துக்கே கொண்டு போயிருக்கு. இப்போ பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் வீட்டுல யாருமே இல்லாத அறையில அவர் விழுந்து கடந்த விஷயத்துல இருந்து அவருடைய உடம்புல ஏற்பட்டிருக்கிற கொடூரமான விஷயங்களும் 5 நிமிடத்துல எப்படி உயிர் பிரிஞ்சது அப்படிங்கிற விஷயங்களும் உயிர் பிரியும் போது இறுதியா நடந்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம எல்லாருடைய மனசையுமே பதற வச்சிருக்கு. மனோஜ் அவர்கள் பாரதி ராஜா அவர்களுடைய மகன் அப்படின்னு சொன்னாலும் அவர் இறந்ததுக்கு பிறகுதான் அவர் எந்த அளவுக்கு ஒரு எளிமையான மனிதரா வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இழப்புக்கு பிறகு அவரை பத்தி பேசுற ஒவ்வொருத்தருமே அவரை பத்தி ரொம்பவே பெருமையா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இழப்புக்கு பிறகு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு சோகம் ஏற்படணுமா அப்படின்னு கடவுளுக்கு கண்ணு இல்லையா அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மனோஜ் அவர்களுக்கு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதயத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இதனால அவரை சென்னையில இருக்கிற ஒரு பிரபலமான தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இதுல 20 நாட்களுக்கு முன்னாடி மனோஜ் அவர்களுக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய திறந்தவெளி இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இந்த சிகிச்சைக்கு பிறகு மோசமான உடல்நிலையோட 10 நாட்களா ஐசியூல சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. அதன் பிறகு மருத்துவமனையில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த நிலையில அவருக்கு சிறுநீரகம் பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதுல கடந்த 4 நாட்களாகவே ரொம்பவே மோசமான உடல்நிலையோட வீட்டிலேயே ஓய்வுல இருந்து வந்திருக்காரு. இதுல இன்னைக்கு மாலை நேரத்துல மனோஜ் அவர்கள் யாருமே இல்லாம ஒரு தனி அறையில தான் இருந்திருக்காரு. அப்பதான் அவருக்கு திடீர்னு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. உடனே மனோஜ் அவர்கள் தன்னுடைய படுக்கையை விட்டு எந்திரிச்சு சுவற்றை பிடிச்சபடியே வெளியே வர முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு வலி அதிகமாகி வேற வழியே இல்லாம தன்னுடைய மனைவியை கத்தி கூப்பிட்டுட்டு மயங்கி விழுந்திருக்காரு. பதறி அடிச்சு வந்து அவங்களுடைய மனைவி வந்து பார்க்கும்போது மனோஜ் அவர்கள் சரியா உயிர் பிரிகிற தருவாயில இருந்திருக்காரு. அவருடைய மனைவி உடனே ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போதே அவருடைய கண்கள் வந்துட்டு முழுமையா மேல போயிருக்கு. இருந்தாலும் அவருடைய மனைவி வந்துட்டு உடனே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களையும் தன்னுடைய உறவினர்களையும் கூப்பிட்டு மனோஜ் அவர்களை அவசர அவசரமா மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அங்க அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் வந்துட்டு அவர் இறந்து 10 நிமிடங்களுக்கு மேல ஆச்சு அப்படின்னு அவர் வீட்டிலேயே இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு மருத்துவமனையில கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. மறைந்த மனோஜ் அவர்களுக்கு வெறும் 48 வயது தான் ஆகுது. இவருக்கு 2 பெண் குழந்தைகளும் இருக்காங்க. மனோஜ் அவர்கள் ஏற்கனவே ஒவ்வொரு பேட்டிகள்ல பேசும்போது தான் சினிமாவுல சாதிக்க முடியாம இருக்கிறது தனக்கு நீண்ட ஆண்டு காலமா மன அழுத்தம் இருக்கிறதாகவும் பல நாட்கள் தூங்காம இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. இதுதான் அவருடைய உடலுக்கே பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவருடைய நெருங்கிய வட்டாரங்களை சிலர் சொல்லியிருக்காங்க. எது என்னவோ இப்போ ஒரு நல்ல மனிதர் இறந்து போயிட்டாரு. ஒரு மனிதன் இறந்ததுக்கு பிறகுதான் அவருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த வகையில தான் மனோஜ் அவர்கள் இறந்த உடனே பல சினிமா பிரபலங்கள் கண்ணீர் சிந்தியபடி உடனே அவருடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாம அவரை பத்தி பேசும்போது எந்த அளவுக்கு மனோஜ் அவர்கள் ஒரு நல்ல மனிதரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு பக்கம் ஆச்சரியத்தையும் இன்னொரு பக்கம் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ மனோஜ் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது அவருடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்களுக்குமே நம்ப முடியாத அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.